Hello friends, welcome back to Sarbath kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்றைக்கி வந்து ஒரு பேச்சுலர் ஸ்டைலில் mutton gravy எப்படி சூப்பராக பண்ணுறது, அதுவும் சீக்கிரமாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த mutton gravy வந்து taste ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்கூடவே சாப்பிட்லாம். இப்போ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க பேச்சுலர் ஸ்டைலில் mutton gravy பண்ணிடலாம். Mutton gravy பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ mutton ஐ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சு ஒரு குக்கரை போட்டுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் mutton ஐ அதில் போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா எண்ணெயிலே mutton ஐ வதக்கி விட்ருங்க. இதே போல் வதக்கும் போது mutton நல்லா சாஃப்டாக குக் ஆயிரும். நெக்ஸ்ட்டு இந்த mutton கூடவே அரை ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்ருங்க. இப்போ mutton வந்து நல்லாவே வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அஞ்சு விசில் வந்துருச்சுங்க. இப்போ ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். mutton சூப்பராக குக் ஆகிருக்குங்க. நெக்ஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு ஒரு அகலமான பாத்திரத்தை போட்டுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் ஹோல் கரம் மசாலாலேருந்து ரெண்டு ரெண்டு பீசஸை போட்டுக்கோங்க. இந்த கரம் மசாலாலாம் எண்ணெயிலே கொஞ்சம் பொரிய விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாலு பெரிய வெங்காயத்தை ஸ்லைசஸாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ அதோடய ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெங்காயம் ஒரு கிளாஸி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மூணு பெரிய தக்காளியை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. தக்காளி வதங்குறதுக்காக அரை ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாலாம் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்ருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சக்தி mutton masala சேர்த்துக்கோங்க. ஸோ இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி ஒரு கை போட்டுக்கோங்க. நம்ம வேக வச்சுருந்த mutton பீசஸை இதில் போட்டு நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ mutton இல் எல்லா மசாலாவும் மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம mutton வேக வச்சுருந்த தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். இது ஒரு டைம் கிளறி விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்ருங்க.
இந்த குழம்பு ஒரு சைடு கொதிக்கட்டுங்க. இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை கப்பு தேங்காய், இது கூடவே ஒரு ஆறு முந்திரி, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, இது எல்லாத்துக்கூடையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ குழம்பு நல்லாவே கொதித்து வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் விழுதை போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க, அந்த தேங்காவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும். இப்போ குழம்பு நல்லாவே கொதிச்சிச்சுங்க. இந்த ஸ்டேஜில் லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலையை நறுக்கி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையான mutton gravy பேச்சுலர் ஸ்டைலில் சூப்பராக ரெடி ஆகிட்டுங்க. இந்த மாதிரி ஸ்டைலில் நீங்கள் குழம்பு வச்சிங்க அப்படின்னா வீடே கம கமன்னு வாசமாக இருக்குங்க. ஸோ அந்தளவுக்கு taste சூப்பராக இருக்குங்க. சுட சுட சாதத்தோட இந்த mutton gravy வச்சு சாப்பிடும்போது taste ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Sarbath kids channel நிறைய குக்கிங் வீடியோஸ், ட்ராவல் வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.